நத்தை கறி வருவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். சுத்தம் பண்ண நத்தை ஒரு அரை கிலோ, பெரிய வெங்காயம் 3, தக்காளி ஒரு 2, தேவையான அளவு உப்பு, பச்சை மிளகாய் 3, மல்லித்தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், சுத்தமான நல்லெண்ணெய், மஞ்சள், கொத்தமல்லி, கருவேப்பிள்ளை, மிளகாய்த்தூள், அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். மண் சட்டியில் தான் சமைக்க போகிறோம். சட்டி காயட்டும். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நறுக்கி வச்ச பச்சை மிளகா 3 பச்சை மிளகா எடுத்துருக்கேன், அதை போட்டுடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு சோம்பு கொஞ்சோண்டு சேர்த்தா போதும். பச்சை மிளகா நல்லா காஞ்சது 3 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சதை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கும். மூடி வச்சுருந்தோன்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். அதுக்காக மூடி வச்சுருக்கோம்.
ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நறுக்கி வச்ச 2 தக்காளி அது கூட சேர்த்துக்கலாம். இந்த நத்தைக்கறி பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிடலாம். கிராமங்களில் வயலில் கிடைக்கக்கூடியது. இங்கே டவுனில் உள்ளவங்களுக்கெலாம் கிடைக்காது. வயலில் உள்ளவங்களுக்கு குளம் ஏரி பக்கம் உள்ள பார்த்திங்கன்னா அங்கேயே பிடிச்சி தருவாங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஊரில் இருக்கும்போது அடிக்கடி கிடைக்கும். இப்போ டவுன் சைடு வந்ததுக்கப்புறம் நத்தைக்கறி இங்கே பார்த்ததே இல்லை. சாப்பிடுங்கிறதுக்காக ஊர்லேருந்தே வர வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது சுத்தம் பண்ண வீடியோ நான் போட முடியல, ஏன்னா இது அங்கேயே சுத்தம் பண்ணி வந்துருச்சு. மல்லித்தூள் கொஞ்சம் செட் பண்ணிடலாம். 1 ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா போட்டிருக்கனால கடைசியாக மிளகுத்தூள் வேறு போடுவோம், அதனால் காரம் அதிகமாயிரும். அதனால் 1 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். இந்த 1/2 கிலோ நத்தை க்ளீன் பண்ணி வச்சது பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ நத்தோட எடுத்தால் தான் ஒரு 1/2 கிலோ கறி மட்டும் வரும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். மசாலா வாடை பச்சை வாடை போனதுக்கப்புறம் சுத்தம் பண்ணி வச்சிருந்த நத்தையை சேர்த்துக்கலாம். அரிசி ஊற வச்ச தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுருக்கேன்.
நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். ஆல்ரெடி வெங்காயத்துக்கு தேவையான போட்டிருக்கோம். கறிக்கு கொஞ்சம் தேவையான அளவு மட்டும் போட்டுக்கிட்டால் போதும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். சீரகம் வந்து பார்த்திங்கன்னா இடித்து எடுத்துக்கலாம் தூளாக. இடித்தாச்சு. இந்தளவுக்கு இருந்தால் போதும். தண்ணி அதிலேயே கொஞ்சம் வரும். அதில் கொஞ்ச நாள் ட்ரை ஆகட்டும். சீரகத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கறி வேகிறதுக்காக தண்ணி சேர்க்கணும். அதை கறியில் முழுகிற அளவுக்கு சேர்த்தா போதும். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கறியை வந்து நத்தையை ஓடோட வேக வச்சு தான் எடுத்திருப்பாங்க. அதை பாதி வெந்திருக்கும். மீதிக்காக தான் நம்ம தண்ணி ஊற்றுறோம். இந்த மசாலாவெல்லாம் சேரட்டும். இப்போ மூடியை போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். தண்ணி வடிஞ்சு கொஞ்சம் ட்ரை ஆகணும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். திரும்ப மூடி வச்சுருவோம். தண்ணி கொஞ்சம் வடியட்டும்.
தண்ணி கொஞ்சம் வடிஞ்சிருச்சு. இது கூட மிளகுத்தூள், அரைச்சி வச்ச மிளகுத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டு இது நல்லா ட்ரை ஆகி ஃபுல்லாக ட்ரை ஆகணும். அடி பிடிக்காமல் இருக்க கலரி விட்டுட்டே இருக்கணும். நல்லா கறி வெந்திருக்கு. இது கூட கொஞ்சம் நறுக்கி வச்சுருந்த கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கலரி விட்டுருவோம். மண் சட்டியில் சமைக்கும் போது அதோட வாசனையே தனியாக இருக்கும், நல்லாயிருக்கும். கறி எப்படி வெந்திருக்கு பாருங்கள். மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கு. அடி பிடிக்காமல் இருக்க கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ நல்லா மிளகுத்தூள் எல்லாம் சேர்ந்து மசாலா சேர்ந்து நல்லா இருக்குது. இறக்கி பாத்திரத்தில் மாற்றியாச்சு. அவ்வளோதான். இது எல்லாருக்கும் கொடுக்கலாம். நல்ல உடம்புக்கு குளிர்ச்சி. இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக கிடச்சா சாப்பிட்டு பாருங்கள். இதை நான் வந்து சாப்பாட்டோட மட்டன் குழம்பு ஊற்றி ட்ரை பண்ணி பார்த்தேன். வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கிடைக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் வாங்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.